என்ன மோனா, இன்னைக்கு ஸ்கூல்ல டிராமால நல்லா நடிச்சியா? அப்பாவால வர முடியலமா, அதை எனக்காக ஒரு தடவை செஞ்சு காட்டுறியா? நீயே நானும் சேர்ந்து செய்யலாமா?
சரிங்கப்பா, கண்டிப்பா. அந்த ஸ்கிரிப்ட் உங்ககிட்ட தானே நான் செஞ்சு காட்டினேன் ஃபர்ஸ்ட். நீங்களும் ஞாபகத்துல வச்சிருப்பீங்கல்ல? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம். ஓகேப்பா. அழிவை தருவது,
ஆணவம்,
ஆபத்தை தருவது,
கோபம்,
இருக்க வேண்டியது,
பணிவு,
இருக்கக்கூடாதது,
வேறென்ன பொறாமை,
உயர்வுக்கு வழி,
என்றும் அயராத உழைப்பு.
கண் கண்ட தெய்வம் யார்?
நாம் இந்த பூமிக்கு வர காரணமாக இருந்த நம் பெற்றோர்.
நம் வாழ்க்கையில் செய்ய வேண்டியது,
யாரென்று தெரியாவிட்டாலும் அவர்களுக்கு நாம் செய்யும் உதவி.
நம் வாழ்க்கையில் என்றென்றும் செய்யக்கூடாதது,
நம்மை நம்பும் ஒருவருக்கு செய்யும் துரோகம்.
நம்ப கூடாதது எது?
பிறர் நம் காதில் ஓதும் வதந்திகள்.
அப்போ நழுவ விடக்கூடாதது எது?
கடினமாக இருப்பினும் ஆண்டவன் நமக்கு கொடுத்த வாய்ப்பினை.
நம்முடன் என்றும் வருவது,
வேறென்ன, நாம் செய்யும் தானமும் தர்மமும் அதன் பலனாக வரும் புண்ணியம்.
என்றும் பிரியக்கூடாதது,
உண்மையான நட்பு.
மறக்க கூடாதது எது?
நமக்கு பிறர் செய்யும் உதவிகளுக்கான நன்றிகளை.
மிகவும் நல்ல நாள் எந்த நாள்?
ஒன்றே செய், அதுவும் இன்றே செய். அப்படியாகில் இனிய நாள் இந்த நாள்.
நம் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் மிகப்பெரிய தேவை எது?
வேறென்ன, விலைமதிப்பற்ற அன்பு.
மனிதருக்கு ஏற்படும் மிகப்பெரிய கொடிய நோய்?
மருந்து மாத்திரைகளே இல்லாத பொறாமை எனும் மிக பெரிய நோய்.
வாழ்க்கையில் மிகவும் சுலபமானது எது?
வேறென்ன, அடுத்தவரிடம் குற்றம் கண்டுபிடிப்பதுதான்.
அப்போ மிகப்பெரிய வெகுமதி எது?
பணமும் இல்லை, பொருளும் இல்லை. நமக்கு யார் என்ன துரோகம் செய்தாலும், யார் என்ன துன்பப்படுத்தினாலும் அவர்களுக்கு நாம் அளிக்கும் மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு.
எப்படிப்பா இருந்துச்சு? செமையா இருக்குல்ல?
ஆமா மோனா, கலக்கிட்டோம்ல.
என்ன மக்களே,
எங்களோட இந்த
கலந்துரையாடல் உங்களுக்கு
பிடிச்சிருந்தா மறக்காம
லைக்கையும் ஷேர் செய்யும், கமெண்ட் செய்யும்,
கூடவே உங்களோட பொன்னான ஆதரவையும்
அள்ளி அள்ளி கொடுங்க.
அதை நாங்க அன்போட ஏத்துக்கிறோங்க.
நன்றி.
வணக்கம்.